மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய தகுதி நுழைவுத் தேர்வான நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரி தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவை டெல்லியில் சந்தித்து மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் கோரிக்கை சட்ட சிக்கலை அளிக்காது என்பதற்கான ஆதாரங்களை மத்திய அமைச்சர் கேட்டதாகவும் அதனை தமிழக அரசு அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். சாதகமான முடிவை மத்திய அரசு எடுக்கும் என தான் நம்புவதாகவும் விஜயபாஸ்கர் கூறியுள்ளார்.
நாங்கள் இன்றைக்கு டீம்டு யூனிவர்சிட்டிக்கோ இல்லை தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கோ இதை கேட்கல. அங்கே அதில் நீட் தான். Deemed university admission common counselling மூலமாக நீட் படி தான் நடைபெறும். தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய அவங்க மேனேஜ்மெண்ட் சீட்டும் காமன் கவுன்சிலிங் மூலமாக நீட் மூலம் தான் நடைபெறும். ஸோ அரசை பொறுத்த வரைக்கும் அரசு கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நம்முடைய கிராமப்புற மாணவர்கள் பயிலக்கூடிய அந்த அரசு கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்காகவும் தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய கவுன்சிலிங் சீட் அரசுக்கான ஒதுக்கீடு அந்த இடங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் எக்ஸெப்ஷன் கேட்குறோம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக இன்றைக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அதை உற்று நோக்கி உற்று அந்த கருத்தை உள்வாங்கியிருக்கிறார்கள். அதில் சில விவரங்களை கேட்டார்கள். அந்த கூடுதல் விவரங்களும் இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முடிவு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.